Hi friends, இன்னைக்கு வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா இது பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. இது வறுக்க போகிறோம் நம்ம. தேங்காய் பத்தை ஒரு 5 எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 5, கொஞ்சம் புளி, தேவையான அளவு உப்பு. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கோம் சட்னி அரைக்கிறதுக்கு. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்துருந்தோம். இது நீங்கள் வறுத்த வேர்க்கடலையிலையும் செய்யலாம். இப்போ நம்ம வந்து பச்சை ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சிருங்க. கடாய் காஞ்சோடனே இந்த வேர்க்கடலையை எடுத்து போட்டுடலாம். இப்போ இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் தீயை வந்து மிதமான தீயிலேயே வச்சு வறுத்துக்குங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு நல்லா வேர்க்கடலை பொரிஞ்சு வரும். கொஞ்சம் நல்லா பொறுமையாக வறுத்துக்குங்க. அதே மாதிரி இதை நீங்கள் இந்த வறுத்துட்டு குழந்தைங்களுக்கு ஈவினிங்ல ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இதுலேயே வந்து ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது நான் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி வேர்க்கடலையை வறுத்துக்குங்க. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நீங்கள் வாரத்தில் 2 நாள் கூட இந்த சட்னி செஞ்சுக்கலாம்.
This song downloaded from isaitamil.in.
இட்லிக்கு, தோசைக்கு, அதே மாதிரி Chapati கூட நல்லா இது கெட்டி சட்னியாக பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும், தண்ணி இல்லாமல். ஸோ பழைய சாதத்துக்குலாம் இது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லா இருக்கும், ரசம் சாதத்துக்கெல்லாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்குங்க. பாருங்க, நல்லா வறுந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு ஆர வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வறுத்து எடுத்தாச்சு, ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் என்னன்னா இந்த மாதிரி தோலை எடுத்துடுங்க. நல்லா இந்த மாதிரி கையில நீங்கள் இது பண்ணி விட்டீங்கனாலே நல்லா தோல் எல்லாமே வந்துடும். இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா வறுத்து தோல் எடுத்து வச்சாச்சு. இப்போ அரைச்சிக்கலாம் எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா தேங்காய், புளி, எடுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகாய், தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணோம்னா வயிறு எரியும். ஸோ காஞ்ச மிளகாய் ரொம்ப நல்லது. அதனால நான் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வேர்க்கடலை போட்டுடலாம். இதில் வந்து நம்ம காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால நான் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன்.
This song downloaded from isaitamil.in.
இப்போ போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, வேர்க்கடலை சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். காஞ்சோடனே தாளிச்சிடலாம். காஞ்சிடுச்சு. இப்போ தாளிப்பு கொட்டியாச்சு. கடுகுலாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கறிவேப்பிலை போட்டுடலாம். இப்போ தாளிப்பு எடுத்து சட்னியில் கொட்டிடலாம். சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி. பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கு, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இன்னைக்கு பண்ணது. ரொம்ப ஈஸி தான், ட்ரை பண்ணுங்க.